அன்பு உறவுகளுக்கு வணக்கம். மொழியின் பிறப்பிடம் மார்பு தொண்டையாக இருந்தாலும் அது வெளிப்படுத்தக்கூடிய இடம் நா இடமாகும். அதனாலேயே வள்ளுவர் யாகா வாராயினும் நா காக்க காவாக்கால் சோகாப்பார் சொல்லிழுக்குப்பட்டு என்கிறார். தீயினார் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு என்கிறார். எவன் ஒருவன் நா வன்மையில் சிறந்து விளங்குகின்றானோ அவன் இந்த நா நிலத்தை கட்டி ஆள தகுதியுடையவனாகின்றான். இப்பொழுது சொல்லிற்கு வருவோம். சரஸ்வதி பூஜை. சரஸ்வதி என்றால் என்ன? சரசு என்ற வட சொல்லிற்கான tamil பொருள் நீர் நிறைந்த பகுதி, சேறுகள் நிறைந்த பகுதி என்பதாகும். வதி என்ற சொல்லினுடைய பொருள், வதி என்ற வட சொல்லினுடைய பொருள் அங்கே வாழக்கூடியவள், இருப்பிடம் என்ற அந்த பொருளிலே அங்கே வருகின்றது. எனவே சரஸ்வதி என்றால் நீர் நிறைந்த இடத்திலே வாழக்கூடியவள் என்ற பொருளிலே நாம் பார்க்கின்றோம். இப்போ நாவை எடுத்துக்கொள்வோம். நா என்பதை சுற்றிலும் என்ன இருக்கிறது என்றால் உமிழ்நீர். நீர் நிறைந்த பகுதியிலே இருக்கக்கூடிய நாவ் என்பது நம்முடைய சொல் வெளிப்படுத்துவதற்கான இடமாக அங்கே அமைகின்றது. அதனாலேயே நாம் அதை சரஸ்வதி என்ற அந்த நீர் நிறைந்த நீரை இருப்பிடமாக கொண்டவள், வாழிடமாக கொண்டவள் என்ற அந்த பொருளிலே நாம் நா மகள் என்ற tamil சொல்லை பயன்படுத்துவோம். இப்பொழுது பூசை. பூஜை என்ற வட சொல்லினுடைய tamil பொருள் வழிபாடு என்பதாகும். இந்த இடத்திலே பூசை என்ற அந்த சொல்லே வடமொழியில் பூஜை என்று வழங்கப்படுவதாகவும் ஒரு கருத்து உண்டு. பூக்களால் செய், பூக்களால் வழிபாடு செய் என்று பொருளாகும். எனவே சரஸ்வதி பூஜை என்றால் நா மகள் வழிபாடு என்பதாகும். இந்த நாளிலே ஒருவருக்கு கல்வி சிறப்பாக அமையக்கூடிய தொடக்க நிகழ்வாக இந்த நாளை கொண்டாடுகின்றார்கள். அதனாலேயே குழந்தைகளுக்கு தங்களுடைய நா சிறப்பாக அமைய வேண்டும், மொழி வெளிப்படுத்தக்கூடிய இடமாகிய நா செழிப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக நெல் மணியால் நாவை கீறக்கூடிய செயலை நாம் பார்த்திருக்கின்றோம். எனவே மொழிக்கு முதலாக இருக்கக்கூடிய நா சிறந்து விளங்க வேண்டும், நா வன்மை பெற வேண்டும் என்பதற்காக குழந்தைகளுக்கு இளமையிலேயே அந்த கல்வியை கொடுப்பதற்காக இறை நிலையோடு அந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக நாமகள் வழிபாடு என்று ஒன்று தோன்றியிருக்கின்றது. அனைவருக்கும் நாமகள் வழிபாட்டு நாள் வாழ்த்துக்கள்.